இங்க யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனுடைய வார்த்தையை நம்பி எல்லாரும் எம் மக்கள் தான் அப்படின்ற பார்வை அவர்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் இருக்கு. ஒவ்வொரு தமிழனுக்கும் அந்த பார்வை இருந்ததுனால தான் இன்றைக்கு வடவர்கள் அதிகமாக வந்தாலும் கூட 1% எதிர்ப்பு கூட நம்ம காட்டல. அதே போல விஜயநகர ஆட்சி காலத்தில் அவர் யாரெல்லாம் இருந்தார்கள், இஸ்லாமியர் படையெடுப்பு காலத்தில் யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டார்கள், யாருடைய நிலங்கள் பிடுங்கப்பட்டது அப்படின்னு தெள்ளு தெளிவா வரலாற்றிலும் ஆவணங்களாகவும் இருக்கு. அப்போ இந்த வரலாறுகள் தமிழர்களுக்கு உண்டான வரலாறுகளை முழுமையா இதுதான் அப்படின்னு சொல்லாத இன்றைக்கு பிற்போக்கான வரலாற்று தரவு ஆய்வாளர் இருக்கான். தமிழர்கள் தோன்றியது குமரிக்கண்டம். குமரிக்கண்டம். அந்த குமரிக்கண்டத்தில் பஃறுளி ஆறு ஓடியது என்பது நமக்கு தரவு இருக்கு, ஆவணம் இருக்கு. குமரிக்கண்டம் ஆழிப்பெருஅலை மாதிரி அந்த காலத்துல ஒரு இந்த நிலம் மூழ்கி போயிருக்கு, மூழ்கி போயிருக்கு. நீங்க படிச்சிருப்பீங்க கிறித்துவத்துல பைபிள்ல நோவா கப்பல்னு நீங்க படிச்சிருப்பீங்க. அது எங்கிருந்து கிளம்பிச்சு அப்படின்னு நீங்க வரலாற்றை நீங்க ஆய்வு பண்ணீங்கன்னா அது தம் குமரிக்கண்டத்திலிருந்து கிளம்பிய கப்பல் தான் அந்த நோவா. நோவான்னா கப்பல், இந்த கப்பல் அப்படின்னு சொல்லுவோம். அது எப்படி? இது ஒரு காலத்தில் அறிவு சார்ந்த உலகத்திற்கே அறிவை கடன் கொடுத்த இந்த தமிழினத்தில் இருந்து, தமிழ் வழிதோன்றலிருந்து குமரிக்கண்டம் அழியிருக்கிற நேரத்தில் ஒரு கூட்டம் போச்சு. அவர்கள் தான் அப்படி சுத்திக்கிட்டு இப்படி வந்ததா வரலாறு இருக்கு. இந்த பிற்போக்கான வரலாற்று ஆய்வாளர்கள் இல்லை, மனிதன் தோன்றியது ஆப்பிரிக்காவில் அப்படின்னு ஒரு கூற்று இங்க சொல்லப்படுது, திட்டமிட்டே பரப்பப்படுது.